அனைவருக்கும் வணக்கம். Adada Kanitham channel தாங்கள் தேர்வுக்காக மேற்கொண்டு வரும் முயற்சிக்கும் பெறப்போகும் வெற்றிக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. அடிக்கடி கேட்குற கொஸ்டின், ஒரு கடிகாரத்தில் தற்பொழுது நேரம் மாலை 3 மணி எனில் 1 மணி 5 நிமிடங்களுக்கு பிறு நிமிடமுள்ளிற்கும் மணிமுள்ளிற்கும் இடையில் உள்ள கோணம் என்னன்னு கேட்குறாங்க. இந்த கணக்கை பல்வேறு மெத்தடில் போடலாம். எப்படி எப்படின்னா, மணிமுள்ளோட நேரம் கண்டுபிடிக்கலாம், நிமிடமுள்ளோட நேரம் கண்டுபிடிக்கலாம், மணிமுள்ளோட கோணம் கண்டுபிடிக்கலாம், நிமிடமுள்ளோட கோணம் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு இதுக்குமான வித்தியாசத்தை பல்வேறு மெத்தடில் போடலாம். நம்ம என்றைக்குமே தேர்வு நேரங்கிறது ரொம்ப குறுகிய நேரம். அந்த குறுகிய நேரத்தில் கேள்விக்கான விடையை கண்டுபிடிக்கிற விஷயந்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த எவ்வளோ குறுகிய நேரத்தில் இந்த கேள்விக்கான விடையை நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோம்னா, கோணம் தானே கேட்டிருக்காங்க. கோணத்தை நான் தீட்டான்னு எடுக்கிறேன். கோணத்தை நான் என்ன எடுக்கிறேன்? தீட்டான்னு எடுக்கிறேன். அப்போ தீட்டாவோட விடை என்னென்னா ஃபார்முலா தான், மாடலஸ் ஆஃப் 30 ஹவர் மைனஸ் 11/2 மினிட்ஸ். மறுபடியும் தெரிஞ்சுக்கோங்க, தீட்டாக்கான ஆன்சர் என்ன? 30 ஹவர் மைனஸ் 11/2 மினிட்ஸ். இந்த ஹச்சுங்கிறது மணியை குறிக்குது, இந்த எம்முங்கிறது நிமிடத்தை குறிக்குது. கொடுத்துருக்க மணி நேரத்தை எதால் பெருக்கணும்? 30ஆல் பெருக்கணும். கொடுத்துருக்க நிமிடத்தை எதால் பெருக்கணும்? 11/2ஆல் பெருக்கணும். பார்ப்போமா? 30. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தற்பொழுது நேரம் மாலை 3 மணின்னு சொல்லிட்டாங்க. 1 மணி நேரம் 5 நிமிடங்களுக்கு பிறகுனா 3 மணிக்கு அப்புறம் 1 மணி நேரங்கிறது என்ன ஆகும்னா 4 மணி ஆயிரும். 5 நிமிடங்கள்ங்கிறது 4 மணி. எத்தனை நிமிடங்கள்? 5 நிமிடங்கள்னு ஆயிரும். சரியா? அப்போ கொடுத்துருக்க ஹவர், இப்போ புது ஹவர் என்ன கிடைக்கிது நம்மளுக்கு? 4. அப்போ இந்த நம்பரும் லெட்டரும் சேர்ந்துருந்தா இது ரெண்டும் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம்? பெருக்கிக்கிட்டுன்னு அர்த்தம். 30 4ஆல் பெருக்கணும்னா 120, 11 5 55 பை 2. ஒரு நம்பரை நம்ம 2ஆல் வகுக்கிறோம்னா அதை என்ன ஆக்குறோம்னு அர்த்தம்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை பாதி ஆக்குறோன்னு அர்த்தம். 55இல் பாதிங்கிறது 27.5. அப்போ 120லேருந்து 27.5 போச்சுன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா 92.5. 120 27.5. புள்ளியை புள்ளியோடு கழிக்கணும். அப்போ இது என்ன ஆகும்னா 10 ஆகும். இது என்ன ஆகும்னா 9 ஆகும். இங்கே கடன் கொடுக்குறப்ப இது 11 ஆயிரும். 10ல் 5 போச்சுன்னா 5, 9ல் 7 போச்சுன்னா 2, 11ல் 2 போச்சுன்னா 9. அப்போ நம்ம கண்டுபிடிச்ச தீட்டா எத்தனை டிகிரி? 92.5 டிகிரி. அது எத்தனாவது ஆப்ஷனாக இருக்குது? சி ஆப்ஷனாக இருக்குது.
Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நன்றி. அடுத்து மதிப்பு காண்க. Sin 90 minus theta by 1 plus sin theta plus cos theta by 1 plus cos 90 minus தீட்டாவோட மதிப்பு கேட்குறாங்க. ஒன்றுமே கிடையாது. Sin 90 minus theta சைன் 90 மைனஸ் தீட்டானா சைன் 9 சைனுக்கு முன்னாடி இருக்க தீட்டா என்னன்னு பார்க்கணும். அப்போ அது என்ன தீட்டானா cos theta. Sine 90 minus தீட்டானா இங்கே சிஓ இல்லைன்னா சிஓ சேர்க்கணும், சிஓ இருந்தால் சிஓ விட்டுறணும். 90 மைனஸுங்கிறது நிரப்பு கோணத்தை குறிக்கிறது. நிரப்பு கோணம்ங்கிறது என்னென்னா 90 மைனஸ்லேருந்து கழிக்கிறப்ப இங்கே சிஓ இல்லைன்னா சிஓவை சேர்க்கணும், சிஓ இருந்தால் சிஓ எடுக்கணும். இங்கே சிஓ இல்லை, அப்போ நான் சிஓவை சேர்த்தா அது கொசைன். கொசைனை நம்ம எப்படி எழுதுவோம்? காசுன்னு தான் நம்ம படிச்சிருக்கோம். அப்போ இது காஸ் தீட்டா. அடுத்து இங்கே எடுத்துக்கோங்க, காஸ் 90 மைனஸ் தீட்டா. இங்கே பாருங்கள், சிஓ இருக்கா? அப்போ சிஓ எடுத்துட்டா இது என்ன தீட்டாவாக மாறினா சைன் தீட்டாவாக மாறிடும். மறுபடியும் சொல்கிறேன், நிரப்பு கோணங்கிறது 90 மைனஸ் தீட்டான்னு வந்தாலே அது என்ன கோணம்னா நிரப்பு கோணத்தை குறிக்கும். நிரப்பு கோணத்தோட கண்டிஷன் என்னென்னா சிஓ இல்லைன்னா சிஓவை சேர்க்கணும், சிஓ இருந்தால் சிஓவை எடுக்கணும். அப்போ இது என்னவா மாறுதுன்னா காஸ் தீட்டாவாக மாறுது, இது என்னவா மாறுதுன்னா சைன் தீட்டாவாக மாறுது. இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அப்போ இந்த நான் கேள்வி என்ன செஞ்சுக்கிறேன்னா சைன் 90 மைனஸ் தீட்டாக்கு பதிலாக என்ன போட்டுக்கிறேன்னா cos theta by 1 plus sine theta plus cos theta by 1 minus sine theta. நம்ம எப்பொழுதும் போல தான் குறுக்க பெருக்கணும், இடையில ப்ளஸ்ஸோ மைனஸோ இருந்தால் அவனையும் பெருக்கணும். ஆன்சரே வந்துருச்சு. Cos theta 1 plus sine theta by 1 plus sine theta 1 minus sine theta. குறுக்க பெருக்கணும், அவனையும் பெருக்கணும். இந்த காஸ் தீட்டா உள்ளே கொண்டு போய் பெருக்கினா காஸ் தீட்டா, காஸ் தீட்டாவோட சைன் தீட்டா பெருக்கினா என்ன கிடைக்கும்? Cos theta sine theta plus திரும்ப இதை ரெண்டையும் உள்ளே பெருக்குங்க, cos theta plus cos theta sine theta by, இதை பாருங்கள், ஒரே நம்பர் தான் ரெண்டு இடத்துலையுமே இருக்குது. நம்பரும் லெட்டரும் ஒரே மாதிரியே இருக்குது. ஆனால் ஒருத்தன் ப்ளஸில் இருக்கான், ஒருத்தன் எதில் இருக்கான், மைனஸில் இருக்கான். நம்ம சின்ன பிள்ளையில படிச்சிருப்போம், A plus B A minus B equal to A square minus B square. ரெண்டு பேரும் கூட்டியிருக்கணும், ரெண்டு பேரும் கழிச்சிருந்தா அவங்கள நம்ம எப்படி எழுதணும்? மொதல் ஆள் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டாவது ஆள் ஸ்கொயர். இந்த ப்ளஸ்ஸும் இந்த மைனஸும் இந்த ப்ளஸ்ஸும் என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். காஸ் தீட்டா காஸ் தீட்டா ரெண்டு காஸ் தீட்டா. இது ஒரு ட்ரிக்கு, ஆனால் இது உண்மை கிடையாது, அதை நான் வச்சுக்கோங்க. முக்கோணத்தோட இரட்டையர்கள்ங்கிறது யாருன்னா சைன் தீட்டாவும் காஸ் தீட்டாவும். முக்கோணத்தோட இரட்டையர்கள் யார்? சைன் தீட்டாவும் காஸ் தீட்டாவும். இந்த சைன் இரட்டையர்கள்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன போடணும்னா ஸ்கொயர்டு போடணும். இவங்க இரட்டையர்களை நம்ம என்ன செய்ய முடியாது, பிரிக்க முடியாது. அப்போ அவங்களுக்கு என்ன போடணும்? ப்ளஸ் போடணும். இரட்டையர்கள் பார்க்க நம்மளுக்கு எப்படி தெரிவாங்க? ஒன்றா தெரிவாங்க. ஒரு ட்ரிக் மறுபடியும் சொல்கிறேன், முக்கோணத்தோட இரட்டையர்கள் சைன் தீட்டா காஸ் தீட்டா. இரட்டையர்கள்னாலே பவர்லையும் ரெண்டு போடணும். இரட்டையர்கள் நம்ம என்ன செய்ய முடியாது, பிரிக்க முடியாது. அப்போ சேர்த்து எழுதுனா அவங்களுக்கு வேல்யூ என்ன? 1. அப்போ இதுலேருந்து பார்த்தோம்னா சைன் ஸ்கொயர் 1 இங்கே இருக்குது, சைன் ஸ்கொயர் தீட்டா இங்கே கழிச்சிருக்காங்க, 1 வந்துட்டாங்க, சைன் ஸ்கொயர் தீட்டா வந்துட்டாங்க. அப்போ இரட்டையர்களை யார் வரலைன்னு பார்க்கணும். சைனும் வந்துட்டாங்க, 1 வந்துட்டாங்கன்னா அப்போ யார் வரலை? காசு வரலை. அப்போ கீழே நம்ம காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதணும். இங்கே காஸ் ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே காசு இருக்குது. அப்போ ஒரு காசுக்கு இங்கே இருக்க ஒரு காசு கேன்சல் ஆயிரும். பை 2 பை காஸ் தீட்டா. 2 by cos theta. நான் காசு இங்கே தலைகிலியாக இருக்குது, காசோட தலைகிலி சீக்கன், காசோட தலைகிலி சீக்கன். இது கணக்காக நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். தங்கள் ஒத்துழைப்புக்கு நன்றி.